Mahanadhi சீரியலை பொறுத்தளவு ராகினியும் அஜயும் சேர்ந்து ராகினியோட அப்பாவை வர வச்சு உண்மையை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அதாவது வெண்ணிலாவை பார்த்தாங்க இல்லையா? ஸோ வெண்ணிலா யாரு அப்படிங்கிற எல்லா ஹிஸ்ட்ரியும் raagini அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க. raagini அப்பாவுக்கு ஆரம்பத்துல இது நம்பல. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியா கதையை கரெக்டாக சொன்ன உடனே நம்ப ஆரம்பிச்சாரு. அதே டைம்ல அஜயோட அப்பா அன்புவும் அங்கே வந்துடுறாப்புல. ஸோ அன்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவோட குடும்பத்தையே மிரட்டி வீட்டை விட்டு காலி பண்ண வச்சிருக்கிறாப்புல. அப்போ போகிறப்ப தான் ஆக்சிடென்டே ஆயிருக்காட்டுக்கு. ஸோ இப்போ தான் இந்த உண்மையே தெரிய வருது. ஸோ இப்போ வெண்ணிலாவை மட்டும் நம்ம கொண்டு வந்து vijay முன்னாடி நிப்பாட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த vijay காவேரியை டிவோர்ஸே பண்ணிடுவான் அப்படின்னு ஐடியா கொடுக்குறாப்புல அன்பு. அப்போ நம்ம வெண்ணிலாவை முதல்ல தேடுவோம், அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு யோசிப்போம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அப்படிங்கிற மாதிரி திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் நம்ம குமரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாடகத்தில் சான்ஸ் வந்தது இல்லைங்களா, அது கன்ஃபார்மே ஆயிடுச்சு. மெசேஜ் அனுப்பி வச்சிடுறாங்க. ஆனால் இது வந்து இங்கே கங்காவுக்கு பிடிக்கவே இல்லை, போகவே கூடாது அப்படின்னு நம்ம குமரன்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுநாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் போகலையா அப்படின்னு சொல்லி வீட்டில் எல்லாருமே கேட்குறாங்க. ஆனால் குமரன் புறப்படாமையே உட்காந்துருக்கிறாப்புல. நான் சீரியலில் நடிக்கிறது வந்து கங்காவுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நம்ம குமரன் சொல்லிடுறாப்புல. உடனே கங்காவோட பாட்டியும் அம்மாவும் கூப்பிட்டு ஏண்டி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கங்காவை திட்ட, ஆமாம் எங்கள் பொழப்பு பார்க்குறதா இல்லை சீரியலில் போய் நடிக்கிறதா அப்படின்னு அவர் போக மாட்டார் அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லிடுறாங்க. உடனே நம்ம யமுனாவை அனுப்பி நீ போய் காவேரியை அழைச்சிக்கிட்டு வா, காவேரி சொன்னா தான் இவ கேட்பா அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. இங்க காவேரியையும் விஜயும் காமிக்கிறாங்க. இந்த காவேரி அப்படியே அமைதியாவே இருக்கு. கலகலப்பா பேசிக்கிட்டு இருக்கிற காவேரி கடந்த ரெண்டு வாரமா அப்படியே அமைதியா இருக்கிறதுனால பாக்குறதுக்கே பிடிக்கல. ஸோ vijay எவ்வளவோ பேசி பார்க்குறாரு. ஆனா காவேரி வந்து பாத்தீங்கன்னா அந்த ப அதையே நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இது எப்போ முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.